வணக்கம். தேர்தல் முடிவுகள் 2024. வடக்கு கிழக்கினுடைய முழுமையான தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில அது தமிழர்களுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்குது. அதுலேயும் குறிப்பா யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில அனுரா அவர்களுக்கு 3 ஆசனங்கள் கிடைக்கப்பட்டிருக்குது. தமிழ் கட்சிகள் பெற்றிராத வாக்குகளை ஒரு தேசிய கட்சி பெற்றிருக்குது. 3 ஆசனங்களை எடுக்கிறதுன்றது பெரிய விஷயம் உண்மையிலேயே. அதே மாதிரி சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்ட தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. கூடுதலான ஆசனங்கள் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில அது பெரிய ஒரு ஏமாற்றத்தை தமிழ் தேசியவாதிகள் மத்தியில கொடுத்திருக்குது. அதே மாதிரி யாழ்ப்பாணத்துல தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. ஊசி சின்னத்துல போட்டியிட்ட வைத்தியர் அர்ச்சுனா அவர்களுக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி வன்னி மாவட்டத்துல என்பிபி கட்சிக்கு 2 ஆசனங்கள் கிடைச்சிருக்குது. எஸ்ஜேபிக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. டிடிஎன்ஏ கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. எஸ்எல்எல்பி கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி தமிழரசு கட்சிக்கும் வன்னி மாவட்டத்துல ஒரு ஆசனம் தான் கிடைச்சிருக்குது. அதே மாதிரி திருகோணமலையில என்பிபி கட்சி அனுரா அவர்களின் கட்சிக்கு 2 ஆசனங்கள் கிடைச்சிருக்குது. எஸ்ஜேபி கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. அடுத்தது மட்டக்களப்பு. உண்மையில மட்டக்களப்பு மாவட்டம் ஒரு மேட்டா நடந்து கொண்டிருக்குது. தமிழரசு கட்சிக்கு 3 ஆசனங்கள் கிடைச்சிருக்குது. முஸ்லீம் காங்கிரஸுக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. என்பிபி அனுரா அவர்களின் கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைச்சிருக்குது. தமிழர் தாயகத்தில் நடந்த இந்த தேர்தல் முடிவுகள்ல அங்கஜன் ராமநாதன், டக்ளஸ் தேவானந்தா, பிள்ளையான் ஆகிய வேட்பாளர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையில மக்கள் எல்லாம் யாருக்கு போட வேணும் என்று தெரியாம போட்டதுன்றதையும் தாண்டி தமிழ் தரப்புகள் மீது ஒரு நம்பிக்கை இல்லாமலும் எங்களோட உரிமைக்காக கதைக்கிறது யார் என்று தெரியாமலும் இந்த வாக்குகளை போட்டிருக்கணும். தமிழ் தேசியம் தேவையில்லை, தமிழர்களுடைய உரிமை தேவையில்லை என்று எங்களோட மக்கள் இந்த முடிவுகளை எடுக்க இல்லை. அந்த உரிமைகளுக்காக போராடுறதுக்கு சரியான கட்சி என்று மக்கள் எதையுமே தீர்மானிக்க இல்லை. அதால தான் இந்த வாக்குச்சிதறல்கள் ஏற்பட்டிருக்குது. இதுல நாங்கள் முற்றுமுழுதா மக்களை குறை சொல்ல இயலாது. மக்களுக்கு தமிழ் தேசியத்துல இப்பவும் பற்றி இருக்குது. தமிழர்களினுடைய அரசியல் பிரச்சனையில இப்பவும் உறுதிப்பாடு இருக்குது. ஆனா அதுக்கெல்லாம் ஒரு சரியான அரசியல் தலைமை இல்லை என்று மக்கள் நினைக்கணும். இதுதான் இந்த தேர்தல் முடிவுகளால நாங்கள் உணரக்கூடிய விடயம். எது எப்படி இருந்தாலும் இந்த தேர்தல் முடிவுகள் தமிழர்களுக்கு ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்தும் என்றதுல மாற்று கருத்தில்லை. நன்றி, வணக்கம்.